இறைவனின் திருநாமத்தை போற்றி ஆரம்பம் செய்கிறேன். பாபர் மசீதினுடைய நினைவு நாளாகவும் வக்பு சொத்துக்களை பாதுகாக்கும் போராட்டமாகவும் நமது எஸ்டிபிஐ கட்சி அவர் இங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. அதனுடைய மாவட்ட தலைவர் அஜீஸ் அவர்களே, வரவேற்பை ஆற்றிய ஜமீன் அவர்களே, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவர்களே, நிர்வாகிகளே, இங்கே குழுமி இருக்கின்ற அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நான் இறைவனுடைய திருப்பொருத்தத்தை வேண்டி இந்த சிற்றுரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். இங்கே சிறுபான்மையர்களை வேண்டுமென்றே ஒடுக்க வேண்டும், சிறுபான்மைகளை எப்படியும் முன்னேற்றம் வந்துவிடக்கூடாது, அவர்கள் இந்த நாட்டை விட்டு ஓடிவிட வேண்டும், அவர்களுக்கு என்னென்ன கொடுமைகள் என்னென்ன சங்கடங்கள் கொடுக்க முடியுமோ அவ்வளையும் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரே கொள்கையை உடையதுதான் இந்த பாசிச சக்திகள், பாஜக போன்ற கட்சிகள். இங்கே எந்த மதமானாலும் சரி, முஸ்லீமானாலும் சரி, கிறிஸ்தவர்களானாலும் சரி, இந்துக்களானாலும் சரி, எல்லோரும் தொப்புள் கொடி உருவங்களாக மாமான் மச்சான்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த உறவை, அந்த பாசத்தை, அந்த பிணைப்பை வேரோடு அறுக்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் சதி செய்கிறது என்று சொன்னால் அது இந்த பாசிச சங்கிகள் தான் என்பதை நான் சொல்லி நீங்கள் தெரிய வேண்டிய அவசியமில்லை. காரணம் என்ன? பிரித்தாழ்ந்து சூழ்ச்சி செய்து ஓட்டு வங்கியை அதிகரிக்க வேண்டும். இந்துக்கள் மற்ற மதத்தினர் என்று ஒவ்வொரு மதத்தினரை பிரித்து வைத்து அதன் மூலம் ஆதாயம் தேட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோள் தான் அவர்களுக்கு ஒழிய நாட்டை முன்னேற்றுவதற்கோ, நாட்டினுடைய வளத்தை பெருக்குவதற்கோ, நாட்டை வல்லரசாக்குவதற்கோ எந்த ஒரு திட்டமும் அவர்களிடத்தில் இல்லை.
இங்கே மதுரையிலே மெட்ரோ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தடைக்கற்கள் போடுகிறார்கள். எய்ம்ஸ் வேண்டும் என்று சொன்னால், எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட வேண்டும் என்று சொன்னால் அதையும் தடுக்கிறார்கள். ஆனால் திருப்பரங்குன்றத்திலே நாங்கள் தீபம் ஏற்றுவோம் என்று மத கலவரத்தை உண்டு கொள்ள பார்க்கிறார்கள். இந்த மக்கள் அதையெல்லாம் பார்த்து கொண்டு வேடிக்கையை பார்க்க முடியுமா? காலங்காலமாக ஏற்றுகின்ற இடத்தை விட்டு இன்னொரு இடத்திலே தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று, அதுக்கு ஒரு கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று ஒரு குறிக்கோளுடன் செயல்படுகிறார்கள் என்று சொன்னால் அதை இந்த அரசு தடுத்திருக்கிறது. உண்மையிலேயே அதற்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படித்தான் பாபர் மசூதியை இடிப்பதற்கு சென்றார்கள். அங்கே அப்போது இருந்த முதலமைச்சர் என்ன சொன்னார்? உறுதி கொடுத்தார், நாங்கள் எந்த ஒரு அசம்பாவிதம் செய்ய மாட்டோம் நாங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த பாபர் மசூதியை இடிப்பதற்கு துணை புரிந்தார்கள். எல் கே அத்வானி ரத யாத்திரை செய்தார். இதையெல்லாம் இந்த நாடு மறந்து விடுமா? அதை நாம் உள்ளத்திலே கெடுத்திருக்கிறோம். இந்த நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அரசியல் அமைப்பு என்ன சொல்கிறது? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இந்த நாட்டிலே பிறந்தவர்கள் அனைவரும் இந்தியர்கள். அவர்களுக்கு எல்லா சுதந்திரமும் உண்டு. சிறுபான்மையாக இருந்தாலும் சரி, அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், உயர் ஜாதி பிறந்தவர்களாக இருந்தாலும் எல்லோரும் சமம் என்ற அடிப்படையிலே டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நமக்கு கொடுத்தார்கள். அந்த அரசியலமைப்பை சிதைக்க பார்க்கிறார்கள். நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். ஆமாம், இந்த நாட்டை கூறு போட நினைக்கிறார்கள். நாம் விழித்துக் கொள்ள வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன். மேலும் இந்த வக்பு சட்டம் யாரு கேட்டது? வக்பு சட்டம், வக்பு சொத்துக்கள் இஸ்லாமியர்களுக்கு சேர்ந்தது. இஸ்லாமியர்களுடைய உரிமை, அதை எப்படி பறிக்க வேண்டும், வக்பு சொத்துக்களை எப்படி கெடுக்க வேண்டும், அதை அரசுக்கோ அல்லது வேற யாருக்கோ தாரை வார்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலேதான் வக்பு சட்ட திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதற்கு நாம் போராடினோம், நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். இன்னும் என்னென்ன சதித்திட்டங்கள் செய்கிறார்களோ அவர்கள் எல்லாம் துணிந்து போராட வேண்டும் என்று நாம் ஒரு அணியிலே நின்று கொண்டிருக்கிறோம். அதே போலத்தான் இறைவனுடைய இல்லத்தை இடிக்கிறார்கள். திருப்பரங்குன்றத்திலே சிக்கந்தர் சிக்கந்தர் தர்காவிலே கபட நாடகம் ஆடுகிறார்கள். இப்படி சிறுபான்மையின மக்களை என்னென்ன என்னென்ன கொடுமைகளுக்கு ஆளாக்க வேண்டுமோ அவர்கள் அனைத்தையும் செய்கிறார்கள். அதற்கு இங்கே தொப்புள் கொடி உருவலாக இருக்கிற அனைத்து மதத்தினரும் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த பாசிச சக்தியை வேரோடு அறுக்க வேண்டும், அதற்கு உறுதி எடுக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.